என் தங்கமே, இந்த கருப்பனினுடைய அவதார நோக்கம் எதற்காகவென்பதனை இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இதை கேட்கும் நொடியே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். ஒரு ஐந்து நிமிடம் இந்த கருப்பன் எனக்காக ஒதுக்கி கேட்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடையும்படி ஒரு நல்ல செய்தியினை நான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். அதற்கு இந்த கருப்பன் என்ன செய்ய போகின்றான்? இந்த கருப்பன் எதற்காக உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றான்? இந்த கருப்பனினுடைய அவதார நோக்கம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தாலும் இந்த அப்பன் உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ முழுமையாக தெரிந்திருந்தாலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை இந்த கருப்பன் உன்னிடத்தில் வெளிக்காட்டாமல் மறைத்து வைத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. எத்தனையோ பிரச்சனைகள் உன் அருகில் வந்து உன்னை தொடாமல் சென்றுவிட்டது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை நான் உன்னிடத்தில் காண்பித்ததில்லை. என் பிள்ளை ஏற்கனவே படுகின்ற கஷ்டம், ஏற்கனவே படுகின்ற வேதனைகள் என்று எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த கஷ்டத்தையும் நீ தாங்கிக் கொள்ள மாட்டாய் என்பதற்காக வருகின்ற பிரச்சனை உன்னை நெருங்காமல் இந்த கருப்பனதனை அப்படியே அடித்து விரட்டி இருக்கின்றேன். என் குழந்தையே, இதையெல்லாம் எதற்காக இப்பொழுது இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் மட்டும்தான் உனக்கானது என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ கஷ்டங்கள் உன் அருகில் வராமல் இந்த கருப்பன் விரட்டி அடித்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நமக்கு என்ன செய்திருக்கின்றான் என்று யோசிப்பதற்கு முன்பு நீ இந்த நிலையிலாவது இருப்பதற்கு இந்த கருப்பன் தான் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல பிரச்சனைகள் உன்னை அப்படியே ஒழித்து கட்ட வந்த பொழுதெல்லாம் இந்த கருப்பன் அதை விரட்டி அடித்து உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அப்பன் உனக்காக எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கை இருப்பது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. எத்தனை எத்தனையோ புண்ணியங்களுக்கு பிறகுதான் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நுழைந்திருக்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருப்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். நிச்சயமாக எல்லாமும் உனக்கு நன்மையாகத்தான் நடக்கும். என் குழந்தையே, இந்த கருப்பனின் அவதார நோக்கம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
இந்த அப்பன் எதற்காக உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உண்மை இதுதான். என்னவென்றால் உன் கருப்பன் இந்த வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றுவதற்காகவும் உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காகவும் என்றென்றும் என் பிள்ளைக்கு காவலாக இருப்பதற்காகவும் தான் இந்த அவதாரத்தை எடுத்திருக்கின்றேன். உனக்காக இந்த கருப்பன் நான் இருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை காத்து உனக்கா வெற்றியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க உன் கருப்பன் நான் இருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. யாரும் இல்லை என்று நினைத்து ஒரு காலமும் நீ வருந்தக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கொடுக்க உன் கருப்பன் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த விஷயங்கள், இனிமேல் கொடுக்க போகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றிற்கும் உனக்கு இந்த கருப்பன் நான் துணை இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த கருப்பனின் அன்பு உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு தேவை என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக அப்பன் தருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுது உணர் கொள்கின்றாயோ அதையும் தாண்டி நமக்கு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்தும் நம் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்பதனை எப்பொழுது நீ உணர்ந்து கொள்கின்றாயோ அந்த நொடியே தெய்வத்தை நீ உணர்ந்து விடுவாய். தெய்வம் ஒருபொழுதும் உன்னை கைவிடாது. தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காது. உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்றால் அதிலிருந்து நீ மிக விரைவாக மீண்டு வந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் அடையப் போகிறாய் என்று அர்த்தம். நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கவில்லை என்று வருந்துவதை நிறுத்திவிட்டு நீ விரும்பாத விஷயங்கள் எதுவும் உன்னை வந்து தொடவில்லை என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இந்த வாழ்க்கையில் நமக்கு நம்முடைய நிம்மதி மட்டும் கிடைத்தால் போதும் என்று எண்ணுவதற்கு பதிலாக என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் உனக்கானது மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நிச்சயமாக ஒரு நாள் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் நீ நிச்சயமான சந்தோஷத்தை உணர்ந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளை, நீ எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை கொள்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் நீ நினைக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நமக்கென்று நம் வாழ்க்கையில் நல்லதை செய்வதற்கு நம் கருப்பன் நம்மோடு இருக்கின்றார். அவர் நமக்காக மட்டும்தான் நம் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். அதனால் எந்த சூழ்நிலையிலும் நாம் எந்த தவறுகளையும் செய்துவிடக் கூடாது என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்திருந்தால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ உனக்கு நல்லது நடத்தி கொடுக்கும் என்று நம்பினாயோ அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது ஒவ்வொன்றும் மனநிறைவான விஷயங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கஷ்டத்தை கண்டு ஒதுங்கி ஓடுவதற்கு நீ ஒன்றும் சாதாரண குழந்தை அல்ல. இந்த கருப்பனின் பிள்ளை என்பதனை மறந்து விடாதே. கஷ்டங்களை நீ தூக்கி சுமக்க வேண்டாம். எல்லா கஷ்டங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளை தாண்டி நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு நீங்கி எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறிவிடும். பல நாள் கஷ்டங்கள் ஒரு நாளில் தீர்ந்தது என்று சொல்வது போல உன் வாழ்க்கையில் பல திடீர் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். நல்ல நாள் நல்ல நேரம் என்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த கருப்பனால் உனக்கு கொடுக்கப்படும். வருகின்ற பிரச்சனைகளையும் நடந்து கொண்டிருக்கின்ற சோதனைகளையும் நீ தாண்டி வந்துத்தான் ஆக வேண்டும். என் பிள்ளை, இத்தனைக்கும் மத்தியிலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்று யோசிக்காமல் இது நாள் வரையிலும் கொடுத்தது நமக்கு சந்தோஷம் என்பதனை நீ உணரத் தொடங்கினால் போதும். எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள துடிக்கின்றாயோ, எதவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றாயோ அதுவெல்லாம் என்றென்றும் உனக்கு மனநிறைவான விஷயங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தொடங்கும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன்னை தேடி வரும். என்றென்றும் இந்த பிரச்சனைகள் இந்த கருப்பனின் அன்போடு உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். என்றும் இந்த கருப்பன் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையில் நல்ல வழி நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்க கூடாது. துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் என்று சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் கொடுக்கத்தான் செய்வார்கள். இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டியது உன்னுடைய கடமை. அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உனக்கு நிச்சயமாக இந்த கருப்பனின் ஒத்துழைப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். இந்த அப்பனினுடைய அரவணைப்பை நீ நிச்சயமாக என்னாலும் பெற்று கொள்ளத்தான் போகின்றாய். நீ நினைப்பது போல அல்ல இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமானது. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பல கஷ்டங்களையும் நீ நிச்சயமாக கடந்து வந்து இந்த அப்பனினுடைய அன்பை பெற்றுக்கொண்டு நீ நினைத்ததை எல்லாம் சாதிக்கத்தான் போகின்றாய் என்பதனை புரிந்து கொள்.
எளிதாக நினைத்தால் கடினமான விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பிக்கும். கடினமானது என்று நினைத்து நீ இறங்கினால் மிகவும் சுலபமாக எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். இவையெல்லாம் மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நிறைய மாற்றங்களை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். நீயும் நிறைய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றாய். அப்பனின் அன்பினை முழுமையாக பெற்றுவிட்ட பிறகு இந்த கருப்பன் உன்னை விட்டு வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பனின் அவதார நோக்கமே உன்னை காப்பாற்றுவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுப்பதும் தான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.